ANNAMALAI-யிடம் இருந்து வந்த சமிக்ஞை அஸ்திரத்தை கையில் எடுத்த SP Velumani, Edappadi அவசர ஆலோசனை. சமீபத்தில் நடந்து முடிந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவுக்கு பாஜகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் பெரும்பாலும் அவரவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து பதிவுகளை பதிவிட்டு வந்தனர். குறிப்பாக செங்கோட்டையன் அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவருக்கும் மரியாதை இல்லை என எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு பதிவு செய்ததில் மிகப்பெரிய சமிக்ஞை மறைந்துள்ளது. அதாவது விரைவில் தமிழகத்தில் இருந்து புதியதாக 6 ராஜ்யசபா எம்பி தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அதில் திமுக தரப்பில் 4 ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்வதற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். ஆனால் பாஜக பாமக ஆதரவில்லாமல் அதிமுகவால் 2 ராஜ்யசபா எம்பிக்கு மொத்தம் 64 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. இதில் அதிமுகவுக்கு 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளனர். மேலும் ஓபிஎஸ் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இதில் 4 பேர் உள்ளனர். ஆகையால் தற்பொழுது அதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபாவும் அன்புமணி ராமதாசுக்கு ஒரு ராஜ்யசபாவும் கிடைப்பதற்கான அரசியல் நகர்வுகள் தான் நடந்து வருகிறது. அன்புமணி ராமதாஸ் வேட்பாளராக நின்றால் பாஜக ஆதரவை கொடுக்க தயாராக இருக்கிறது. மேலும் அன்புமணி ராமதாசுக்கு ராஜ்யசபா சீட் பெற்று தருவதற்கு SP வேலுமணியிடம் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபா போதும், பாமக பாஜக ஆதரவு தேவையில்லை என எடப்பாடி முடிவு செய்திருந்த நிலையில் எடப்பாடிக்கு எதிராக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து பாஜக விருப்பப்படி அன்புமணி ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் வேலைகளில் SP Velumani கச்சிதமாக காய்களை நகர்த்திவிட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பாஜகவுடன் இணைந்து அதிமுகவுக்கு எதிராக வேலை செய்து வரும் SP வேலுமணியை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என சமீபத்தில் எடப்பாடி அவசர ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் SP Velumani தன்னை கட்டம் கட்டுவதற்கு நான் OPS இல்லை, அதிமுகவில் இருந்து எடப்பாடியை வெளியேற்றுவதற்காக அனைத்து வேலையையும் பாஜக ஆசியுடன் கச்சிதமாக செய்யும் வகையில் SP Velumani மகன் திருமணத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்பொழுது எடப்பாடி இல்லாத அதிமுக பாஜக பாமக டிடிவி தினகரன் கூட்டணியும் சசிகலா OPS ஆகிய இருவரையும் அதிமுக உள்ளே கொண்டு வருவதையும் அமித்ஷா முன்னிலையில் உறுதி செய்யும் விழாவாகத்தான் SP Velumani மகன் திருமண நிகழ்வு இருக்கும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதற்கான வேலையை மிக கச்சிதமாக SP Velumani செய்துவிட்டார் என கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவில் தன்னை எந்த நேரம் வேண்டுமானாலும் ஓரம் கட்டிவிடுவார் எடப்பாடி என நன்கு உணர்ந்த SP Velumani முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே எடப்பாடிக்கு எதிரான அஸ்திரத்தை கையில் எடுத்து மெல்ல அதற்கான நகர்வுகளை நகர்த்தி ஒரு பக்கம் பாஜகவுடன் இணக்கமாக இருக்கும் SP Velumani அவர்களின் ஆசியுடன் செங்கோட்டையன் மூலம் எடப்பாடியை அதிமுகவிலிருந்து வெளியேற்றும் வேலையை SP Velumani செய்து வருவதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.